சார் உங்கள் கூட வந்து கேண்டிடேட் யார் சார்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் கேண்டிடேட்டே நான் தான் யான்னு சொன்னேன். உடனே என்னை கூப்பிட்டு போய் இந்த பேட்செல்லாம் குத்தி விட்டாங்க. எனக்கு வயசு அறுபத்தி ரெண்டாவது, நான் குரூப் டூவில் செலக்ட் ஆகி இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டேன். ஆனால் எனக்கு இந்த சேலஞ்சுகளை கண்டால் ரொம்ப பிடிக்கும். இந்த ஃபிஃப்டி டேஸ் சேலஞ்சு வச்ச உடனே ஏன் நம்ம கலந்துக்கிடக்கூடாதுன்னு பார்த்தேன். குவாலிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தேன். பதினெட்டு வயசு அதுக்கு மேலே எல்லாருமே கலந்துக்கலாம்னு சொன்னாங்க. உடனே எனக்கு குவாலிஃபிகேஷன் இருக்குது, உடனே நான் கலந்துக்கிட்டேன். அப்படி ஐம்பது நாட்கள் எப்படியாவது இதில் வெற்றி பெற வேண்டும் என்று மிகவும் போராட்டம். ஒவ்வொரு நாளும் பகலில் ஒரு மணி நேரம் ப்ரிப்பேர் பண்ணுவேன். இரவில் நாலு மணிக்கு எழும்பி ஒரு ரெண்டு மணி நேரம் ப்ரிப்பரேஷன். அப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணியும் எனக்கு முப்பதுக்கு இருபது தான் எடுக்க முடிஞ்சுது. காரணம் என்னென்னா பத்து இது வந்து தெரிஞ்ச கொஷின் தான், ஆனாலும் கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணிடுவோம். இப்போ நம்ம இப்போ வருஷம் ஆள் எல்லாம் படிச்சிருப்போம். ஆனால் வந்து என்ன கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணுவோம்டா, முதலமைச்சர் திறந்து வைத்தாருங்கிறது அங்கே துணை முதலமைச்சர்னு கொடுத்துருப்பாங்க, அங்கே தப்பு பண்ணிடுவோம். இப்படி தான் நிறைய பத்து கொஸ்டின் தப்பாயிரும். எவ்வளோ போராட்டம் பண்ணி அந்த இருபது கொஸ்டின் சரியாக எழுதுறதை கடைசியில் ஐம்பது நாள் முடியும் போது இருபத்தேழுக்கு கொண்டு வந்துட்டேன். கேர்லெஸ் மிஸ்டேக் ஏழாக குறைச்சிட்டேன். அதே மாதிரி தான் அது ஒரு நாள் சென்னைக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்தது. அப்போ சென்னையில் போகும்போது வழியில் வந்து நெட்வொர்க் கட் ஆகிட்டா என்ன பண்ணுறது, இதில் விட்டு வெளியே போயிடுவோமே நினச்சதுன்னு சொல்லி யோசித்து கொண்டிருந்த போது சென்னைக்கு போக வேண்டி வந்தது. வழியில் ஐந்தரை மணிக்கு எந்த ஸ்டேஷன் வருதோ அங்கே இறங்கிடுவேன். இறங்கிட்டு அந்த ஸ்டேஷனில் வச்சு அந்த கொ அந்த கொஷினை முடிச்சுட்டு அரை அந்த ஆறு மணிக்குள்ள டெஸ்ட்டை முடிச்சுட்டு தான் அடுத்ததுக்கு அடுத்த வண்டியில் ஏறி போவேன். இப்படி ரெண்டு நாட்கள் நடந்தது. அதனால் ஐம்பது நாள் என்னால் கம் கம்ப்ளீட் பண்ண முடிந்தது. ஆனால் முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. முயற்சியெல்லாம் வெற்றி தந்துருமா? எல்லா முயற்சியும் வெற்றி தராது. ஆனால் பெர்சிவரன்சி மட்டும்தான் வெற்றி தரும் என்பதற்கு இந்த ஐம்பது நாள் சேலஞ்சு முக்கியமான ஆதாரம். அதுதான் என்னை எங்கே கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கு.